இன்றைய நாள் 22/7/2025, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி, தேய்பிறை திரியோதசி, யோகம் சித்த யோகம். ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. முற்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. விருச்சிகம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய முக்கிய நிகழ்வு பிரதோஷம். மேஷராசி நேயர்களே, முந்தைய முயற்சிகளின் மூலம் கிடைக்கும் வெற்றி உங்களின் நம்பிக்கையை உயர்த்தும். இன்று பணம் உங்கள் கையில் தங்காது. இன்று உங்கள் செல்வம் சேமிப்பதில் நீங்கள் மிகவும் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நிலுவையில் உள்ள குடும்ப கடன்கள் அனைத்தையும் உங்களால் தீர்க்க முடியும். இனி நீங்கள் ஏக்க கனவுகள் காண தேவையில்லை, ஏனென்றால் அவை இன்று நிஜமாக நிறைவேறும் வாய்ப்புள்ளது. சகாக்களும் சீனியர்களும் முழு ஒத்துழைப்பு தருவார்கள் என்பதால் அலுவலக வேலை சூடு பிடிக்கும். இன்று நீங்கள் உங்கள் வேலையிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் மனைவியுடன் சிறிது நேரம் செலவிடலாம். இன்று உங்கள் துணை காதலும் களிப்பும் நிறைந்த வேறு ஒரு இனிய உலகுக்கு உங்களை அழைத்துச் செல்வார். ரிஷபராசி நேயர்களே, இன்று ரிலாக்ஸ் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களின் தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்யுங்கள். இன்று உங்கள் பெற்றோர்களின் ஒருவர் உங்களை பண சேமிப்பை கடைபிடிக்க அறிவுறுத்துவார்கள். நீங்கள் அவர்களின் அறிவுறுத்தலை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் வருகின்ற காலத்தில் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களின் தாராள மனதை பிள்ளைகள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள இடம் தராதீர்கள். ஒரு அன்பான தகவல் மூலம் இன்றைய நாள் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிரம்பியிருக்கும். இன்று அதிக செயல்பாடு மற்றும் உயர் அந்தஸ்தான நாளாகும். உங்கள் தேவையற்ற வேலைக்கு இன்று உங்கள் இலவச நேரம் கெட்டுவிடும். இந்த நாள் உங்கள் திருமண வாழ்வில் சிறந்த இனிமையான நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்களே, சக்தி அதிகமாக இருக்கும். இன்று அசாதாரணமாக எதையாவது செய்வீர்கள். சந்திர நிலையால் இன்று உங்கள் பணம் தேவையற்ற பொருட்களில் செலவாகக்கூடும். உங்கள் பணத்தை சேமிக்க வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவியார், பெற்றோரிடம் கலந்து உரையாடல் வேண்டும். உங்கள் அறிவும் நகைச்சுவையும் உங்களை சுற்றியுள்ளவர்களை ஈர்க்கும். தனிப்பட்ட உறவுகள் சென்சிட்டிவானவை மற்றும் முக்கியமானவை. மற்றவர்களின் உதவி இல்லாமல் முக்கியமான வேலைகளை நீங்கள் கையாள முடியும் என்று கருதினால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் உடலை சரி செய்ய நீங்கள் இன்றும் பலமுறை யோசிப்பீர்கள். ஆனால் மற்ற நாட்களைப் போலவே இந்த திட்டமும் வீட்டிலேயே இருக்கும். உங்கள் திருமண வாழ்வில் இன்று நீங்கள் தனிமையை விரும்பக்கூடும்.
கடகராசி நேயர்களே, ஓய்வை அனுபவிக்கப் போகிறீர்கள். உங்களுடைய பழைய நண்பர் ஒருவர் இன்று வியாபாரத்தில் லாபம் ஈட்டுமாறு உங்களுக்கு அறிவுரை வழங்கலாம். இந்த ஆலோசனையை நீங்கள் பின்பற்றினால் நிச்சயமாக பணம் பெறுவீர்கள். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்கச் செய்யும். நீண்ட காலமாக தீராமல் உள்ள தகராறை இன்று தீர்த்திடுங்கள். நாளை என்பது மிகவும் தாமதமாக இருக்கலாம். இன்று உங்கள் பாஸ் நல்ல மூடில் இருப்பார். எனவே ஆபீஸில் இனிமையான சூழல் நிலவலாம். ஒரு சுவாரஸ்யமான பத்திரிகை அல்லது நாவலை படிக்க நீங்கள் ஒரு நல்ல நாளை கழிக்கலாம். உங்கள் வேலை பளுவினால் தன்னை உதாசீனப்படுத்துவதாக உங்கள் துணை நினைக்கக்கூடும். இதனால் உங்கள் துணைவர் அல்லது துணைவி மாலையில் வேதனையுடன் காணப்படுவார். சிம்ம ராசி நேயர்களே, வெளிப்படையான பயமற்ற கருத்துக்கள் உங்களின் நண்பரின் தற்பெருமையை காயப்படுத்தும். நிதி நிலைமை நிச்சயமாக மேம்படும். மிச்சமுள்ள நேரத்தை வீட்டை அழகுபடுத்த செலவிடுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உண்மையில் உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் காதலை யாராலும் பிரிக்க முடியாது. இன்று நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்வது போல் உணர மாட்டீர்கள். இன்று உங்கள் மனதில் ஒரு குழப்பம் இருக்கும். அது உங்களை கவனம் செலுத்த அனுமதிக்காது. இந்த ராசிக்காரர் மிகவும் சுவாரஸ்யமானவர்கள். சில நேரங்களில் அவர்கள் மக்களிடையே, சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபமல்ல என்றாலும் இன்று நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியும். சொர்க்கம் பூமியில் உள்ளதென்று இன்று உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உணர்த்துவார். கன்னிராசி நேயர்களே, தனிப்பட்ட பிரச்சனைகள் மன மகிழ்ச்சியை கெடுக்கும். ஆனால் ஆர்வமான எதையாவது படிப்பதில் ஈடுபாடு கொண்டு மன அழுத்தங்களை போக்கும் வகையில் மனப்பயிற்சி செய்யுங்கள். பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் இன்று தீர்க்கப்படலாம். மேலும் நீங்கள் பணத்திலிருந்து பயனடையலாம். நண்பர்களும் குடும்பத்தினரும் உங்களுக்கு உதவியும் அன்பும் அளிப்பார்கள். சிலர் உங்களிடம் காதலை தெரிவிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாக நீங்கள் செய்வதை விட அதிகமான நோக்கத்தை இன்று நிர்ணயித்துக் கொள்வீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பின்படி ரிசல்ட் வராவிட்டால் ஏமாற்றத்துக்கு ஆளாகாதீர்கள். முக்கியமான வேலைகளில் நேரம் ஒதுக்காததால் மற்றும் இன்று வீணான பணிகளில் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ஆபத்தானது. இன்று முழுவதும் உங்கள் துணை சிறந்த எனர்ஜி மற்றும் காதலுடன் இருப்பார். துலாம் ராசி நேயர்களே, அசாதாரணமான சிலதை செய்ய உங்கள் ஆரோக்கியம் இடம் தரும் என்பதால் விசேஷமான நாள். இன்று மற்ற நாட்களை விட பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுக்கு போதுமான பணம் கிடைக்கும். குடும்ப கடமைகளில் உடனடி கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் புறக்கணித்தால் மோசமான விளைவு ஏற்படும். தனிப்பட்ட விவகாரங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். கிரியேட்டிவிட்டி போய்விட்டதாக உணர்வீர்கள். முடிவுகள் எடுக்க மிகவும் கஷ்டப்படுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் வேலையிலிருந்து ஓய்வு எடுத்துக் கொள்வதன் மூலம் உங்கள் மனைவியுடன் சிறிது நேரம் செலவிடலாம். உங்கள் துணை உங்களின் பலவீனம் பற்றி தெரிந்து நடந்து கொள்வார். அது உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும்.
விருச்சிக ராசி நேயர்களே, குழந்தையை போன்ற இயல்பு வெளிப்பட்டு விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு போவீர்கள். எந்த காரணமும் இல்லாமல் இப்போது வரை பணத்தை வீண் செலவு செய்து வந்தவர்கள் இன்று அவர்கள் தங்களை கட்டுப்படுத்தி கொண்டு பணத்தை மிச்சப்படுத்த வேண்டும். தபாலில் வரும் ஒரு கடிதம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வரும். தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே உங்கள் மனைவிக்கு நீங்கள் உணர்ச்சிகரமான ஆதரவை அளிக்க முடியும். விண்ணப்பம் அனுப்ப அல்லது நேர்காணலுக்கு செல்ல நல்ல நாள். பிசினஸ் தேவைக்காக மேற்கொள்ளும் பயணம் நீண்ட கால அடிப்படையில் பயன் தரும். இன்று உங்கள் திருமண பந்தத்தின் இனிமையான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் விருப்பத்தின்படி குழந்தைகள் நடந்து கொள்ள மாட்டார்கள். அது உங்களை ஆத்திரம் அடையச் செய்யலாம். கட்டுப்படுத்தாத கோபம் வழக்கமாக எல்லோரையும் காயப்படுத்தலாம் என்பதால் அதை தவிர்த்திடுங்கள். கோபம் அடைபவரையும் அது பாதிக்கும். ஏனெனில் அது சக்தியை வீணடித்து நியாயத்தை கண்டுபிடிக்கும் தன்மையை குறைக்கும். அது பிரச்சனையை பெரிதாக்கத்தான் உதவும். இன்று உங்கள் தேவையற்ற பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் தேவைப்படும் நேரத்தில் உங்களிடம் பணம் குறைவாக இருக்கும். குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்தும் போக்கால் பயனற்ற வாக்குவாதங்களை ஏற்படுத்தி குற்றச்சாட்டுக்களை கொண்டு வரும். எல்லாவற்றிலும் அன்பை காண்பிப்பது சரியல்ல. அது உங்கள் உறவை மேம்படுத்துவதற்கு பதிலாக கெடுத்துவிடும். உங்கள் தொழில்துறையில் மனம் வைப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் நீங்கள் அவதூறு பெறலாம். கூர்மையாக கவனிக்கும் திறன் மற்றவர்களை விட நீங்கள் முன்னே செல்ல உதவியாக இருக்கும். நீங்கள் திருமணத்துக்கு முன் ஒருவரையொருவர் கவர செய்த விஷயங்கள், காதலித்த அந்த இனிமையான நாட்களை இன்று நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். மகர ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மற்றும் முக்கியமானவர்களுடன் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகள் சரியான வாய்ப்பாக இருக்கும். உங்களின் வெளிப்படையில்லாத வாழ்க்கை துணைவரை டென்ஷனாக்கும். புதியவற்றை கற்றுக்கொள்ளும் உங்கள் ஆர்வம் குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கும். இந்த ராசியின் மாணவர்கள் இன்று படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் நண்பர்களின் வட்டத்தில் உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். உங்கள் அலுவலக வேலை இன்று உங்கள் துணைவியின் நடத்தையால் பாதிப்படையும். கும்ப ராசி நேயர்களே, இன்று நம்பிக்கை எனும் மந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். வியாபாரத்தில் கிடைக்கும் லாபம் இன்று பல வியாபாரிகளின் முகத்தில் மகிழ்ச்சியை தரும். வீட்டில் திருவிழாவை போன்ற சூழ்நிலை உங்கள் டென்ஷனை போக்கிடும். அமைதியாக வேடிக்கை பார்ப்பவராக மட்டும் இல்லாமல் இதில் பங்கேற்பதை உறுதி செய்யுங்கள். உடன் யாரும் இல்லாவிட்டால் உங்கள் புன்னகைக்கு அர்த்தம் கிடையாது. சிரிப்புக்கு சப்தம் இல்லை. போட்டி வரும்போது வேலைக்கான அட்டவணை கடுமையாக இருக்கும். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் இணையதளத்தை பார்க்கலாம். உங்கள் துணையுடன் ஆலோசிக்காமல் ஏதேனும் நீங்கள் திட்டமிட்டிருந்தால் அது எதிர் விளைவையே ஏற்படுத்தும்.
மீனராசி நேயர்களே, அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் மிகச் சரியாக இருக்கும். ஒரு தேவையற்ற நபர் இன்று உங்கள் வீட்டிற்கு வரக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைத்த வீட்டின் பொருட்களுக்கு நீங்கள் செலவிட வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்வில் குடும்பத்தினர்களுக்கு விசேஷமான இடம் இருக்கும். உங்கள் காதலரின் தேவையற்ற தேவைகளுக்காக வளைந்து கொடுக்காதீர்கள். உங்கள் இடைவிடாத உழைப்பு இன்று உங்களுக்கு நற்பலன்களை தரும். இன்று உங்கள் இலவச நேரத்தை மொபைல் அல்லது டிவி பார்ப்பதில் வீணடிக்கலாம். இது உங்கள் மனைவி உங்களுடன் வருத்தமடைய செய்யும். ஏனென்றால் அவர்களுடன் பேசுவதில் நீங்கள் எந்த ஆர்வத்தையும் காட்ட மாட்டீர்கள். அவர் அவளின் பிறந்த நாளை மறத்தல் போன்ற விஷயத்துக்காக உங்கள் மேல் கோபத்தில் இருக்கலாம். ஆனால் மாலை வேளையில் அந்த ஊடல் மறையும்.